அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், வெள்ளி வந்து ஆல்மோஸ்ட் நம்ம அந்த இடத்த ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து ஒருத்தங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒரு அரை கிலோ வெள்ளி தரேன்ருக்காங்க, 8ஆம் தேதி தரேன்ருக்காங்க. அப்புறம் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க 1 கிலோ வெள்ளி கொடுத்துட்டாங்க. அரூரை சேர்ந்த அன்பு சகோதரி ஒரு 56,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அது போக ஒரு 1,29,000 ரூபா இருக்குது. நேற்று இன்றைக்கெலாம் கலெக்ஷன் பண்ணால் தான் 1 கிலோ வந்திருக்கும். மேபி ஒரு நாளைக்கு அநேகமாக அது முடிஞ்சிடும். ஸோ நாளைக்கு அப்புறம் அதுக்கு யாரும் பணம் அனுப்ப வேண்டாம், my request. எல்லாமே வந்து கையில் கிடச்சிச்சின்னா மேபி 10லேருந்து 15க்குள்ளே ஏதாவது ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணி நாகராஜன் சார் வந்து கொடுக்க போவாங்க. அப்போ கொடுக்க இதுக்கு ஏற்கனவே வெள்ளி கொடுத்தவங்க நீங்கள் அவைலபிளாக இருந்தீங்கன்னா நீங்களும் போய் சேர்ந்து கொடுங்க. மகிழ்ச்சி, எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். பெரிய விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம் ஷார்ட் டைமில். ரெண்டாவது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எழுவரை முக்கிய கோயில் வந்து நான் 10ஆம் தேதி போகலான் இருக்கேன். 11ஆம் தேதி பௌர்ணமி, சாரி 11ஆம் தேதி தான், 10 தானே பௌர்ணமி, 11 வந்து பௌர்ணமி, மன்னிக்கும், 11 பௌர்ணமி திருச்செந்தூரில். ஸோ 11 காலையில் போகலான் இருக்கேன். ஸோ வாய்ப்பு இருக்கவங்க என் கூட ஜாயின் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். 8ஆம் தேதி கொங்கராயக்குறிச்சி பாண்டீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் காலைல 7:30லேருந்து 9 மணிக்குள்ள 9:30க்குள்ளே வாய்ப்பு இருக்கவங்களும் அந்த ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங் விஷயம் இருக்குது. ரெண்டு விஷயம் நான் அதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், ஒரு காமெடிக்கு முன்னாடி. ஒன்று வந்து இன்றைக்கி கூட ஒரு செட் ஆஃப் பீப்புள் இந்த கிளாஸ்க்காக பார்க்கணுன்றது. அப்போ வந்து சில கோயில்கள் விஷயங்கள்லாம் பேசும்போது அது தாமரை அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு கேட்ட கேள்வி தான் பதில் இது. சரி, வாஸ்து எல்லாருமே பேசலாம், நியூமராலஜி பேசலாம், இந்த சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட் என்ன வேணால் பேசலாம். ஆனால் இந்த டெம்பிள் வந்து குறித்து பேசுவதுக்கு அதுக்கு ஒரு செப்பரேட் நாலேஜ் வேணும். எனக்கு அந்த நாலேஜ் இருக்கதா நினைக்கல. அந்த நாலேஜ் வந்து நான் வரவழைக்க முயற்சி செஞ்சிட்ருக்கேன். அந்த வகையில் நான் ஒரு டேட்டா பேஸ் வச்சுருக்கேன். அந்த பாய்ஸ் படத்தில் செந்தில் சொல்கிற மாதிரி தான், அந்த என்னுடைய எங்கெங்கே சோறு போடுவாங்க, என் அக்கா ரெடிஸில் எங்கே போடுவாங்க, புளியோதரை எங்கே போடுவாங்க, இன்றைக்கி வந்து அது கிடைக்கும், நாளைக்கு அது கிடைக்காது. இந்த டேட்டா பேஸ் காமிச்சிட்டு புக்கை காமிச்சிட்டு தான் data base is wealth அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் கோயில் விஷயத்தில் எனக்கு வந்து ஒரு பெரிய நாலேஜ் நான் கெயின் பண்ணி வச்சுருக்கேன். இது ஏதோ சும்மா வந்தோன்னே போய் திருப்பதி போ, சும்மா வந்தோன்னே போய் திருச்செந்தூர் போகணுன்னு சொல்லலாம் கிடையாது. இப்போ இன்னைக்கு கூட வந்து பால்ராஜ்னு ஒரு நண்பர் வந்தார். ஆக்சுவலாக நான் வந்து அவருக்கு ஒரு கோயில் திங்க் பண்ணே தான், சிலருக்கு டக்குன்னு கிடைக்கும், சில கிடைக்காது. ஆனால் எனக்கு வந்து போகும்போது தான் எனக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்தது. அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் கட்டாயம் போகணுன்ற ஒரு விஷயத்தை அவர் நண்பர்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா, என்கிட்ட வந்து கேட்குறவங்க வந்து உங்களுக்கு சூட்டபுளாக ஒரு கேள்வி கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா that is different. என் பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து எனக்கு ஏன் இப்படி அது மாதிரிலாம் கேட்காதீங்க. எனக்கு வந்து ஒரு கோயில் போகணும், அதனால் சூட்டபுளான ஒரு இடம் சொல்லுங்கள். சூட்டபுளான இடம் வந்து நான் நிச்சயமாக சொல்லுவேன். அது பாசிட்டிவாக கேளுங்க, அது மாதிரி ரிக்வெஸ்ட். ரெண்டாவது வந்து இன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா வந்து ஒரு இன் ஜென்ரலாக வந்து சிலர் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, அதனால் வந்து நான் ஏதாவது வந்து அவங்க பண்ணுற தப்புக்கு நான் தலையாட்டலைன்னா என்னை உங்கள்கிட்ட இருந்து போட்டு கொடுத்து பிரிச்சுருவாங்களேன்னு ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நான் சொன்னேன் வந்து அப்படிலாம் வந்து நான் யாருக்குமே சொல்லலை. இன்ஃபேக்ட் வந்து என் லைஃப்லேயே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா சங்கமித்ரா, அவளே வந்து அப்படி ஒரு விஷயத்த சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன். எனக்கு சுய புத்தி இருக்குது, நான் படிச்சிருக்கேன். ஸோ இந்த வாதம் தவறானதுன்னு அவர்கிட்ட முன்வைத்தேன். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு டீமாக நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம். ஆனால் தவறு யார் பண்ணாலும் தவறு தான். ஸோ அவங்க வந்து யாராவது ஒருத்தரை பற்றி போட்டு கொடுத்து என்னோடய மனசை மாற்றிடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம், which is not correct. உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கம்யூனிகேட் பண்ண, இன்றைக்கி கூட ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணாங்க 984039, இல்லை சாரி என்னோடய ஆஃபீஸ் நம்பருக்கு 9962294600க்கு. அதுபோல் நாங்கள் என்னோடய நம்பர் கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஒருத்தவங்க ஃபோன் நம்பரை மிஸ் பண்ணுறாங்க, திருச்சியில் ஒருத்தவங்க சியூபியில் ஒர்க் பண்ணுறாங்க, எனக்கு சாரோட நம்பர் ஒன்று, சார் கிளையண்ட்டு நம்பர் கொடுங்கன்னு சொல்ல போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் என்னோடய ஆஃபீஸ்க்கு மெசேஜ் போட்டால் உடனே ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வேறு ஏதாவது நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டு ரெஸ்பாண்ட் பண்ணலை, ரெஸ்பான்ஸ் இல்லை, அவங்க சொல்லலை அப்படின்னு ஒரு கமெண்ட்டை சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பே இருக்க மாட்டேன். ஸோ கவனம் இருக்கட்டும். நாளைக்கு மதியானம் வந்து சாயந்தரம் வந்து ஒரு 5:30 மணிலேருந்து ஒரு 7:30 மணிக்குள்ளே எல்லோரும் மீட் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 9840394600 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் 2 வந்து இன்றைக்கி தான் வந்து ஆஃப்டர் வெரி லாங் டைம் சென்னைக்கு வந்தேன். இப்போவும் வேலை, இப்போ நாளைக்கு ஃபுல் டே வேலை இருக்குது. நாளைக்கு இப்போ பைத்தியம் இந்த சென்னைக்கு வந்தாலே இந்த ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்துடும். அது ஒரு மாதிரி மென்டல் மாதிரி ஆகணும், அவ்வளோ வேலை இன்றைக்கி. இப்போ நான் இன்றைக்கி பாருங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கல. இப்போ இந்த வீடியோவே 10:35 ரெக்கார்ட் பண்ணேன், 10:35 PM Indian standard டைமுக்கு. இந்த ஊரே ஒரு வில்லங்கமான ஊர். நான் இன்றைக்கி வந்து இந்த ஊரில் காலை வைக்கிறேன், ஐயோப்பா வெயில். எப்படி தான் அந்த மனுஷங்கள்லாம் இந்த மெட்ராஸில் உயிர் வாழ்கிறாங்கன்னு தெரியல. இது ஒரு ஊராக, இது சுத்தமான தண்ணி கிடையாது, சுத்தமான காற்று கிடையாது, ஒரு கூல் ப்ரீஸ் கிடையாது, ஒரு மழை கிடையாது.
வெயிலோட உச்சக்கட்டம் ஒரு ஐயோ உண்மையிலே வந்து பாவப்பட்ட அத்தனை பய உள்ளவங்களும் மெட்ராஸ் தான் இருக்கான் போல் இருக்கு. நான் நாளைக்குள்ளே எப்படியாவது திரும்ப என் சொந்த ஊருக்கே ஓடிடணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதோ ஜாலியாக கமெண்ட்டாக கிண்டலாக நக்கலாக பேசலை, ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறேன். மரங்களை பாதுகாப்பதுக்கு நாம் தயாராக இல்லை. அதனால் அந்த வெயிலோட தாக்கம் மிக அதிகமாக இருந்தது இன்றைக்கி. கிராமங்களில் மக்கள் வந்து அந்த மரங்களை மரங்களாகவே வச்சுருக்காங்க, அது தெய்வமாக பாவிக்கிறாங்க. ஸோ நாம் வந்து ஒரு நேரத்துக்கு அப்புறம் சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிட்டி வாழ்க்கையை விட்டுட்டு திரும்ப வந்து கிராமத்து வாழ்க்கைக்கே போயிடுங்க. அதுதான் உன்னதமானது, அதுதான் உசிதமானது, அதுதான் ஒரு உண்மையான வாழ்க்கை. சிட்டி வாழ்க்கை வேண்டாம் என்பது என் தாழ்மையான கருத்து. நான் சீரியஸ் நோட்டில் சொல்கிறேன். சென்னை மக்கள் உண்மையிலே வந்து பாவப்பட்ட மக்கள். இங்கே வந்து ஒரு 10 பேர் நல்லவன் இருக்காங்கன்னா மிச்சம் 100 பேரில் 90 பேர் தப்பான ஆட்கள் தான் இருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் கிராமத்தில் அப்படி இல்லை. 100 பேரில் 90 பேர் நல்லவனாக இருக்காங்க, 10 பேர் தப்பானவங்களாக இருக்காங்க. அதனால் அந்த கிராமத்தில் மழை பெய்யுது. ஆனால் நான் உண்மையிலே கடவுள் எனக்கு ஒரு பெரிய சொர்க்க பூமி. ஒரு என்னுடைய நவீன குரு குள்ளபாய் என்னை ஏமாற்றினா கூட அவர் இல்லைன்னா வந்து எனக்கு வந்து அது போல் ஒரு இடம் கிடச்சி ஒரு வீடை கட்டி நான் போயிருக்க முடியாது. ஸோ அந்த குள்ளபாய் எப்போதுமே நல்லா இருக்கணும். அவர் எனக்கு பண்ணது துரோகம்னா கூட that's okay. அவருக்கு பணத்துக்காக அவர் துரோகம் பண்ணார், பணத்துக்காக ஏமாத்தார். அவர் 420 சீட்டிங் என்ன வேணால் அவருக்கு வந்து பேர்கள் எங்கள் வட்டாரத்தில் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என் குல சாமிக்கு அப்புறம் இந்த குள்ளபாய் தான். அதனால் வந்து அந்த குள்ளபாய் நாமம் வாழ்க, குள்ளபாய் சிறப்பாக இருக்கணும். அவர் அதை என்னை ஏமாத்தலைன்னா எனக்கு இது போல் ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்காது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த என் வாழ்க்கையில் வந்து நிறைய ஞானிகளை கடந்து வந்திருக்கேன். அதில் வந்து குள்ளபாய் வந்து ஒரு பெரிய ஞானி. எப்படி வந்து அந்த பழனி போகிற வழியில் பச்சை கலர் ஒரு சாமி உண்டு. அவர் பார்த்திங்கன்னா செருப்பு தைக்கிற தொழிலாளி. அவர் செருப்பு தைக்கிற கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இன்றைக்கி மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அங்கே ஜாதி பார்க்கல, சாய்பாபா முஸ்லீம் பார்க்கல. அப்போது அதுபோல் வால்மீகி பார்த்திங்கன்னா திருடராக இருந்தவர். அது மாதிரி இப்போ என்னுடைய நவீன குரு வந்து ஒரு 420 சீட்டிங்காக இருந்தால் கூட அவர் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைம் லைட்டுக்கு கொண்டு வந்தவர். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் அதனால தான் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா அப்படியே தான் இருக்கணும். ஸோ அந்த வகையில் நீங்கள் எப்படியாவது ஒன்று ஏமாந்தாவது, இல்லை அது ஏமாற்றப்பட்டாவது, இல்லை நல்ல இல்லாது கிராமத்துக்கு போய் வந்து ஒரு வீடை கட்டிட்டு ஒரு உடல் ஆரோக்கியத்துன்னு ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுங்கள். நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம். அது என்னென்னா வந்து சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு காமெடி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் மெயின் விஷயம். இன்றைக்கி கிளாஸில் வந்து அந்த எல்லாருக்கும் வந்து இது வாங்கி கொடுப்பாங்க, இந்த ஸ்நாக்ஸ் வந்து அப்பப்போ பிரேக்குக்கு. அது வந்து ஒரு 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 பெரிய ஒரு மிகப்பெரிய அறிவாளி அந்த டீமில் இருக்கார். அவர் வந்து ஒரு உலகத்திலேயே வந்து அந்த கடற்கரை முடிகிற இடத்துல ஒரு கடை கண்டுபிடிச்சி அந்த கடையிலேருந்து ஒரு அதாவது சாம்பார் வடை தயிர் வடை கேள்விப்பட்டிருக்கேன். எண்ணெய் வடை இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். ஒரு 100 லிட்டர் எண்ணெயில் வந்து ஒரு வடையை போட்டு கொடுக்குறாங்க. அது ஒரு கையிலே வச்சு சாப்பிட்ற மாதிரி. ஆயில் இன்றைக்கி கம்பெனி ஃபுல்லாக ஆயில் எல்லோரும் வந்துட்டாங்க. என்ன சார் ஏதாவது வந்து மிஷின் கிஷின் ஓட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆயில் தயாரிக்கிற மிஷின்ட்டு. அப்போது நான் சொன்னேன், ஏன் சாப்பிட்றீங்களா? 10 பேர் சாப்பிட போன பேட்சில் பிரியாணி வந்து பந்தயம், பிரியாணி தான் வந்து டெஸ்ட்டு. இந்த கிளாஸில் வடை சாப்பிடும்போது சொன்னேன் நான், என்ன பாமாயிலில் சுட்ட வடையை சாப்பிட்றீங்களா, அறிவு வேணாம் உங்களுக்குலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதில் 2 பேர் வடையை அமுக்கிட்டாங்க. அவன் வந்து தூக்கிலாம் போடல, பாக்கெட்டில் சொல்லிட்டாங்க, போகும்போது சாப்பிடுவான்னு போல் இருக்கு. அப்புறம் ஒரு அம்மாட்ட கேட்டேன், அம்மா இது என்னம்மா இது? ஆமாண்ணே இது பாமாயில் வாசனை வருதுன்னுட்டு. அவங்க யாருன்னா வந்து எங்கள் அண்ணியாருடைய கணவருடைய தங்கச்சி, எங்கள் குள்ள அண்ணியாருடைய கணவருடைய தங்கச்சி. அவங்க வந்து சொன்ன உடனே வெரி குட், நல்ல விஷயம் அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அப்போ மறுபடியும் வந்து அவனை திட்டுற மாதிரி திட்டினான். ஆக்சுவலாக அவன் உண்மையிலே திட்டணும்னு நினச்சிட்டான். ஏன்னா அறிவு இருக்கா வந்து பைத்தியக்காரனை வந்து பணம் இல்லைண்ணா, அவனை கொடுத்த பணம் தான் சாப்பிட்றான், ஒரு நல்ல பொருள் வாங்க ஒரு கடை சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். அங்கே கட்லெட் சூப்பராக இருக்கும் அப்படின்னோடனே இவன் போயிட்டு கோவப்பட்டு போய் வாங்கிட்டு வந்தான். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு கேட்டேன், இது எதில் பண்ணிருக்காங்கன்னு. இது எதுவும் நல்லா இல்லை பண்ணு, ஒரு மயிரும் கிடையாது, இதுவும் வந்து அதே வந்து பாமாயில் பண்ணது தான். அப்போ உடனே அந்த அந்த குள்ள அண்ணியோட கணவருடைய தங்கச்சி சொல்கிறாங்க, ஆனால் இது 5 முறை 6 முறை அந்த எண்ணெய் யூஸ் பண்ணதுனால அது பாமாயில் தெரில அப்படின்ட்டு. அது அந்த குள்ள கும்பலே வந்து ஒரு மாதிரி டேஞ்சரஸ் கும்பல் தான் போல் இருக்கு. அதாவது எதுக்குன்னா நம்ம சாப்பிட்ற பொருளை கூட வந்து ஒரு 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 கவனம் இல்லைன்னா எப்படி நம்ம வந்து அடுத்த கட்டம் போக முடியும்? இது தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு. பாமாயில் சாப்பிட்றது தப்பா அப்படின்னா இல்லாதவங்க சாப்பிட்றாங்க, ஒரு வழி இல்லை. ஆனால் வந்து ஒரு வகுப்புக்கோ ஏதோ ஒரு வெளியில் போய் சாப்பிடணும் போது பாமாயில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்படி வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணணும், ஜவ்வரிசி அவாய்ட் பண்ணுறது நல்லதோ, ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது நல்லதோ, அதே போல் பாமாயில் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுதான் இன்றைக்கி கிளாஸில் நடந்த விஷயம். அது வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் ஃபுல் மூடில் இருந்தார். அதனால் வந்து எல்லாம் தவிடுபடியாக்கி எல்லா திட்டங்களையும் முறியடித்து வெற்றி நடை வந்து போட்டுட்ருக்காரு. அடுத்து உஜ்ஜயினி ட்ரிப்பு கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணப்படும். இப்போ நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய வந்து இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு செய்தி இருக்கின்றது. ஒரு மனிதர் வந்து பசியோட உச்சகட்டம். அவர் ஒரு ஞானி. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாளாக சாப்பிடல. ஏன்னா இது படம்னு சொன்னாலும் இன்னைக்கு கதையை வந்து அந்த ஞானி கதையை எடுத்துக்கிட்டேன். கடைசியில் வந்து வேறு வழியே இல்லை, குப்பைத்தொட்டியில் ஏதாவது இருந்தால் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஊரோட குப்பைத்தொட்டி போய் பார்ப்பார். அங்கே அதே அந்த கடல் எல்லையில் நம்ம நண்பன் போய் வாங்கினான்ல, அதே வடை, அந்த 100 லிட்டர் எண்ணெய், தயிர் வடை சாம்பார் வடை மாதிரி எண்ணெய் வடை, எண்ணெயிலே வடை அப்படியே மிதந்துட்டுருக்கும். அந்த வடையை சாப்பிட்லான்னு போகும்போது நாற்றம் தாங்க முடியல, வயிறு வந்து அந்த குடல் வந்து மூக்கு வழியாக வந்துடுச்சு. ஐயோ அப்படின்னு அப்புறம் மூக்கு வழியாக அந்த குடலை தள்ளி விட்டு, அப்புறம் வாய் வழியாக காது வழியாக வந்துலாம் உள்ளே தள்ளி விட்டு, காது வழியாக வரதுக்கு வாய்ப்பே இல்லை, இருந்தாலும் வந்த குடலை வந்து எப்படியோ பண்ணி குச்சி வச்சு தள்ளி உள்ளே தள்ளி விட்டுட்டு, சரி நம்ம செத்தாலும் சாவோம், இந்த வடை சாப்பிட்டு சாப்பிடக்கூடாது, அது ஆண்டாள் வாஸ் அகாடமியோடைய வரக்கூடிய நிபுணர்கள் வாசங்கள் மட்டும்தான் சாப்பிடணுன்னு ஒரு முடிவோடு அந்த ஞானி பேசாமல் இருப்பார். தண்ணி கிடைக்கும், தண்ணியை குடிச்சிட்டு 10வது நாள் இன்றைக்கி ஒன்றும் கிடைக்கலன்னா நம்ம செத்து போய்டுவோன்ட்டு கரெக்டாக வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து சாவணத்துக்கான நேரம் வந்துடும். ஏன்னா 6 மணிக்கு முடிவு பண்ணியிருப்பார், 5:30 மணிக்கு ஒருத்தன் வருவான். வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இந்தாங்க 500 பொற்காசுகள்னு சொல்லுவான். உடனே இவர் ஷாக் ஆகிடுவார் நம்ம ஞானி. எனக்கு இது 500 பொற்காசு, நான் என்ன வேலை பார்த்தேங்க? அப்படி இல்லை, நாங்கள்லாம் கடலில் வந்து கப்பல் வழியாக வந்தோம், பயங்கரமான கடல் சீற்றம், கப்பல் கிட்டத்தட்ட கவிழ்ந்து விட்டது. அப்போது அதில் வந்து ஒரு உஜ்ஜயினிலிருந்து ஒரு சாமி வந்திருந்தாங்க, கோவிந்த் சாமின்ட்டு. அவர் என்ன சொன்னார்னா வந்து, நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணீங்க, பெருமாளை வேண்டிங்க, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு வந்து நீங்கள் 3 வாட்டி சொல்லிவிட்டு, இந்த நம்ம எல்லாம் உயிர் காப்பாற்றப்பட்டால் ஏதாவது தர்மங்கள் பண்ணணும், ஒரு 100 மரம் வைக்கலாம், ஒருத்தர் வந்து இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள், உயிருக்கு காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு 10 விஷயத்த சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏதாவது வேண்டிங்க, ஆனால் அது வேண்டினதை பண்ணணும் அப்படின்னோடனே எல்லோரும் மனம் முருக வேண்டிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நான் மரம் வைத்து மழை பெறுவோம்னு சொல்லி 100 மரம் வைக்கிறேன்னு வேண்டிப்பான். ஒருத்தன் 10 பேருக்கு தாலி கொடுக்குறேன்னு வேண்டிப்பான். ஒருத்தன் வந்து வெள்ளி பார் வாங்கி தரேன்னு வேண்டிப்பான். அது வந்து அதுபோல் ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிட்டாங்க. நான் வந்து தப்பிச்சிட்டேன்னா 500 பொற்காசுகள் நான் சந்திக்கக்கூடிய, அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு 1 கிலோமீட்டர் நடந்து வருவேன். நடந்து வந்தப்பறம் கண்ணை முழிப்பேன், அங்கே யார் நிற்கிறாங்களோ அவனுக்கு 500 பொற்காசு தரணும்னு வேண்டிக்கிட்டேன். நான் கரெக்டாக கண்ணை முழிச்சா நீங்கள் நிற்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு பொற்காசுனோடனே சுஃபி கையெடுத்து அந்த அந்த சுஃபி ஞானி வந்து கும்பிட்டுட்டு அவர்கிட்ட அவர் போன அப்புறம் சொல்லுவார், இந்த நான் வந்து பாழடைந்த வெளியில் தேடிட்டு இருந்தேன், ஆனால் வந்து எனக்கான விஷயத்தை இந்த பிரபஞ்சம் 10 நாளுக்கு முன்னாடியே கொடுக்க முடிவு பண்ணியிருக்கேன், அது தெரியாமல் முட்டாள் போல் பாழடைந்த வெளியில் தேடிக்கொண்டிருந்தேன். எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அப்போது நீ எதை தேடுகின்றாயோ அதுதான் உன்னையும் தேடுகின்றது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல உணவை தேடுறீங்க, உணவுக்கு பணம் வேணும், ஆள் வேணும், ஆள் யாரும் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க. அவர் சாதாரண ஞான மார்க்கத்தில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த உறவுகள் எதுவுமே கிடையாது, ரோடு ரோடாக சுற்றக்கூடிய ஆள். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு கடவுள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை யாருக்கும் உண்டு பண்ணி அதன் மூலமாக ஒரு விஷயத்தை உருவாக்கி அவர் வந்து இவருக்கு 500 பொற்காசுகள் கொடுக்குறாருன்னா அவர் காலம் ஃபுல்லாக சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்றதை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி வைத்திருக்கின்றது. அப்போ நீங்கள் எண்ணத்தை மட்டும் நீங்கள் போடுங்கள், நீங்கள் வெறும் எண்ணத்தை போடுங்கள். அந்த எண்ணம் என்பது வலுவான எண்ணமாக இருக்கணும், நல்ல எண்ணமாக இருக்கணும், சிறந்த எண்ணமாக இருக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன எதிர்பார்க்கணும் அது நடக்கும். அது குழந்தையோ திருமணமோ என்ன வேணால் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய விஷ் லிஸ்ட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நடக்கும். வெறுமனே நீங்கள் பண்ண வேண்டியது எண்ணத்தை போடுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். அது நிச்சயமாக நீங்கள் தேடக்கூடிய விஷயம்தான் உங்களையும் தேடிக்கொண்டிருக்கின்றது. நீங்கள் தேடக்கூடிய விஷயம் உங்களை வெகு விரைவில் வந்தடைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனி முருகனுக்கும் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். மரம் மறப்போம், மலை வருவோம். ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். கொதாய் நித்தியமங்கலம்.